அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நம்ம சேனலில் ஒவ்வொரு வியாழக்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமையில சிறப்பான துவாக்களை நாம் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு வியாழக்கிழமை, முஹரம் மாதத்தோட வியாழக்கிழமை. இன்னும் நம்மக்கிட்ட ரெண்டே ரெண்டு வியாழக்கிழமை தான் இருக்குது. அதாவது புனித மாதத்தில் வரக்கூடிய வியாழக்கிழமை ஒன்று இந்த வாரம், அடுத்ததாக கடைசி வியாழக்கிழமை அடுத்த வாரம் வரும். இதை விட்டால் நீங்கள் அடுத்த புனித மாதத்துக்கு இன்னும் நிறைய மாதங்கள் வெயிட் பண்ண வேண்டியதாக வரும். புனித மாதத்தை பொறுத்த வரைக்கும் பாவங்கள் செய்ய தடுக்கப்பட்ட மாதம் மற்றும் இந்த மாதத்தில் நாம் அதிகமாக தௌபா செய்ய வேண்டும், அதிகமாக நம்முடைய துவாக்களை அதிகப்படுத்த வேண்டும். நம்ம மற்ற நாட்கள் செய்ய வேண்டிய அமல்களை விட சற்று அதிகமாக இந்த மாதத்தில் அமல்களை செய்ய வேண்டும். ஏன்னா இந்த மாதத்தில் நம்ம பாவம் செஞ்சால் எப்படி அதிகப்படியான தண்டனைகள் கிடைக்குதோ அதே போல் நம்ம ஏதாவது சின்ன ஒரு நன்மைகள் செஞ்சாலும் அதிகப்படியான கூலிகள் நமக்கு அல்லாஹ் கிட்டேருந்து கிடைக்கும். அதை நினைவில் வச்சுக்கொண்டு இந்த மாதத்தை வீணாக்கக்கூடாது. இன்னும் ஒரு வாரம் தான் நம்ம கிட்ட இருக்கு இந்த மாதம் முடியறதுக்கு. அதனால் நம்மளால் எந்த அளவுக்கு இந்த மாதிரி மாதங்களில் நம்ம தேவைகளை நிறைவேற்றிக்கொள்ள முடியுமோ தேவைகள் நிறைவேற்றக்கூடிய துவாக்களை ஓதி நம்ம துவா செய்யலாம். உடம்புல ஆரோக்கியம் வேண்டி துவாக்கள் நீங்கள் கேட்கலாம். நிறைய பேருக்கு நோய் நொடியாக இருக்கும், ஷிஃபா வேண்டி இந்த மாதிரி நாட்களில் அதிகமாக ஷிஃபாவிற்கான துவாக்களை ஓதி நீங்கள் துவா செய்யலாம். அதே போல் இன்றைக்கி நான் சிறப்பான ஒரு 4 துவாக்களை சொல்ல போகிறேன். நம்ம சேனலில் பொறுத்த வரைக்கும் நிறைய சகோதர சகோதரிகள் அவங்க கஷ்டங்களை சொல்கிறாங்க. நிறைய கஷ்டமாக இருக்குது, வீட்டில் வறுமையாக இருக்குது, கடன் நிறைய இருக்குது, கடன் தொல்லையால் வாழ பிடிக்கல, சாக தோணுது அப்படிலாம் சில சகோதரிகள் கமெண்ட் பண்ணுறாங்க. படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம சேனலில் மூலமாக அவங்க கஷ்டங்கள் தீரணும்னு சொல்லிட்டு எல்லாரும் துவா செய்யலாம். நானும் உங்களுக்காக துவா செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் துவா செய்யுங்க. அந்த சகோதர சகோதரிகளுக்கு கஷ்டங்கள் தீரணும், கடன் நீங்கணும் சொல்லிட்டு அவங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு 4 துவாக்களை நான் சொல்ல போகிறேன். இந்த 4 துவாக்களுமே நமக்கு செல்வத்தை அள்ளி தரக்கூடிய துவாக்கள், நம்முடைய வறுமையை கடனை நீக்கக்கூடிய துவாக்கள். இந்த துவாக்கள் நீங்கள் தினமும் ஓதிட்டு வரலாம். இருந்தாலும் இன்னைக்கு வியாழக்கிழமைக்கு சொல்லிட்டு சில சிறப்புகள் இருக்குது. நான் நிறைய வீடியோக்கள் அதை நான் சொல்லியிருக்கிறேன். வியாழக்கிழமை ப்ளஸ் இந்த மாதம் புனித மாதம், இந்த ரெண்டும் சேர்ந்து வருது. அதனால இன்னைக்கு நீங்க இந்த 4 துவாக்களை ஓத ஆரம்பிங்க. மகரிப் தொழுதுட்டு, வியாழக்கிழமை மகரிப் தொழுதுட்டு வெள்ளிக்கிழமை மகரிப் வர இந்த 4 துவாக்களை தொடர்ச்சியாக ஓத ஆரம்பிங்க. உங்களால் எந்த அளவுக்கு அதிகமாக ஓத முடியுமோ அவ்வளோ அதிகமாக ஓதுங்க. ஓதி துவா செய்யுங்க. அல்லாஹ் கிட்ட அழுது துவா செய்யுங்க. உங்க ஒவ்வொரு துவாவையும் கேட்டுட்டு அல்லாஹ் கிட்ட துவா செய்யுங்க. யா அல்லாஹ், என்னுடைய இந்த வறுமையை நீக்கி, என்னுடைய இந்த கடனை நீக்கி, கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடு, ஹலாலான வருமானத்தை கொடு சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட அழுது நீங்கள் துவா செய்யுங்க. நிச்சயமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்கள் செய்வதை பார்க்கக்கூடியவனாக கேட்கக்கூடியவனாக இருக்கின்றான். நிச்சயமாக உங்கள் துவாக்களுக்கு பதில் கிடைக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் நீங்கள் தொடர்ச்சியாக துவா செய்யணும். இந்த துவாக்களை நீங்கள் தொடர்ச்சியாக ஓதணும், அதில் உறுதியாக இருங்க. ஒரு 2 நாள் தொடர்ந்து கொஞ்சம் அதிகமான எண்ணிக்கையில் ஓதிக்கிங்க. ஏன்னா வியாழன் வெள்ளியை பொறுத்த வரைக்கும் நாம் அதிகமாக துவா செய்யணும், அதிகமாக தௌபா செய்யணும், சலவாத் அதிகமாக ஓதணும். இந்த 4 துவாக்களுக்கு நீங்கள் ஓதுறதுக்கு முன்னாடியும் சலவாத் ஓதிக்கிங்க, ஓதிட்ட பிறகும் சலவாத் ஓதிக்கிங்க. கூடவே தௌபாவிற்கான துவா உங்களுக்கு தெரிஞ்ச துவாக்களை ஏதாவது ஒன்று ஓதிக்கிங்க. எதுவுமே தெரியலன்னா அஸ்தக்ஃபிருல்லாஹ் அந்த ஒரு வார்த்தையை கூட நீங்கள் அதிகமாக ஓதிக்கலாம். பிறகு இந்த துவாக்களை ஒன்று ஒன்றா ஓதுங்க. தொழுகையில் ஓதலாம், அப்படி இல்லைன்னா தொழுகை முடிஞ்சிட்டு ஓதலாம். முடிஞ்ச வரைக்கும் சஜிதால ஓதுங்க. தொழுகையின் கடைசி சஜிதால ஓதுங்க. அப்படி இல்லைன்னா தொழுகை முடிஞ்சிட்டு சஜிதாலேயே இந்த துவாவை ஓத பாருங்க. சஜிதால துவா செய்யும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு மிக அருகில் இருக்கிற, நெருக்கமாக இருக்கிற இடம் இது சஜிதா. அதனால அந்த இடத்துல நம்ம துவா அதிகமாக செய்யும் போது நம்முடைய துவாக்களுக்கு ஒரு சிறப்பு இருக்கு, அதிகமாக சீக்கிரமாக கபூல் ஆகிடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு சஜிதால கேட்குற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ நான் ஒவ்வொரு துவாக்களாக உங்களுக்கு நான் ஓதி காமிக்கிறேன். நீங்கள் முடிஞ்சால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிங்க, அப்படி இல்லைன்னா ஒரு எழுதி வச்சுக்கிங்க. எழுதி வச்சுட்டு நீங்கள் ஓதலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் கேட்குற இந்த துவாக்களின் பொருட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் அனைத்து கஷ்டங்களையும் வறுமைகளையும் கடன்களையும் நீக்க வேண்டும் சொல்லிட்டு நான் துவா செஞ்சு இப்போ நான் ஒவ்வொரு துவாவாக சொல்கிறேன். அதில் முதல் துவா என்னன்னா, அல்லாஹும்ம அக்ஸிர் மாலஹு வவலதஹு வபாரிக் லஹு ஃபீமா அவ்தைதஹு. அல்லாஹும்ம அக்ஸிர் மாலஹு வவலதஹு வபாரிக் லஹு ஃபீமா அவ்தைதஹு. இறைவா, பொருட்செல்வமும் மக்கட் செல்வமும் அளிப்பாயாக, நீ வழங்கியவற்றில் அபிவிருத்தி அளிப்பாயாக. இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் குழந்தை இல்லாதவங்க கூட ஓதலாம். குழந்தை இல்லாதவங்க இந்த துவாவை ஓதிட்டு வரும்போது அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்கும். வறுமையால் இந்த துவாவை ஓதுங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அவங்க செல்வத்தில் நல்ல பரக்கத் ஏற்படும். அடுத்ததாக ரெண்டாவது துவாவை இப்போ நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. இறைவா, உன்னிடம் நேர்வழியையும் இறையச்சத்தையும் சுயமரியாதையையும் செல்வத்தையும் வேண்டுகின்றேன். ரொம்ப சின்ன துவா, ஆனால் உங்களுக்கு மிக முக்கிய 4 சிறப்புகள், சிறப்பு அந்தஸ்துகள் உங்களுக்கு இந்த துவா மூலமாக கிடைக்குது. வெறும் செல்வம் மட்டும் கிடைக்காது, இந்த துவாவை நீங்கள் ஓதுறதால ஒரு சுயமரியாதை கிடைக்கும். இந்த சமுதாயத்தில் ஒரு நல்ல அந்தஸ்தோடு நீங்கள் வாழ்வீங்க. இறையச்சம் தக்குவா ரொம்ப முக்கியம். அது இருந்தாலே நம்ம எந்த தப்பான ஒரு செயல்களும் நம்ம செய்ய மாட்டோம். அந்த இறையச்சமும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக நேர்வழி, நேர்வழி மிக முக்கியம். அதுவும் உங்களுக்கு இந்த துவா மூலமாக கிடைச்சிடும். அடுத்து ஓத வேண்டிய மூன்றாவது துவா, அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி. அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி. இறைவா, என்னை மன்னிப்பாயாக, எனக்கு கருணை காட்டுவாயாக, எனக்கு ஆரோக்கியத்தை வழங்குவாயாக, எனக்கு வாழ்வாதாரத்தை அளிப்பாயாக. சிறந்த வாழ்வாதாரம் கிடைக்கும் உங்களுக்கு. உங்கள் வாழ்வாதாரம் மிக உயரத்தில் செல்லும். இந்த துவாவை நீங்கள் ஓதிட்டு வரும்போது அல்லாஹ்வின் கருணை கிடைக்கும், அல்லாஹ் கிட்டேருந்து மன்னிப்பு கிடைக்கும். நம்ம தௌபா துவா ஓத வேண்டியது அவசியம் சொன்னல, வியாழன் வெள்ளிக்கிழமை இந்த துவா மூலமாக நம்ம அல்லாஹ் கிட்ட தௌபா செஞ்ச அந்த நன்மையும் நம்மளுக்கு கிடைச்சிரும். கடைசியாக ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், அதுவும் நமக்கு இந்த துவா மூலமாக கிடைக்கும். அடுத்ததாக நான்காவது துவா. இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழக்கமாக இந்த துவாவை நீங்கள் ஓதிட்டு வந்தால் மலை அளவு கடன் இருந்தாலும் அது எல்லாமே அடைஞ்சிடும். அதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி தருவான், கடனை அடைக்க வழியை ஏற்படுத்தி தருவான். நீங்கள் இதை தினமும் ஓதிட்டு வரணும். அல்லாஹும்ம க்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம க்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பிஃபத்லிக அம்மன் சிவாக். யா அல்லாஹ், நீ தடுத்த காரியங்களை விட்டுவிட்டு நீ ஆகுமாக்கிய காரியங்களை கொண்டே போதுமாக்கி கொள்கிற தன்மையை எனக்கு தருவாயாக. உனது அருளை கொண்டு உன்னல்லாதவர்களை விட்டும் என்னை தேவையற்று இருக்க செய்வாயாக. உங்களுக்கு எவ்வளவு கடன் கஷ்டம் இருந்தாலும் சரி, இந்த துவாவை நீங்கள் ஓதிட்டு வாங்க, தினமும் ஓதிட்டு வாங்க. சும்மா கொஞ்ச நாள் ஓதிட்டு விட வேண்டாம். தினமும் 5 வேளை தொழுகையிலும் நீங்கள் ஓதுங்க. ஒரு நாளில் உங்களால் எந்த அளவுக்கு அதிகமாக இந்த துவா ஓத முடியுமோ அவ்வளோ அதிகமாக துவா ஓதிக்கிங்க இந்த துவாவை. இதன் மூலமாக உங்கள் கடன் எல்லாத்தையும் அல்லாஹ் அடைக்க ஒரு வழியை உங்களுக்கு காட்டுவான். யாருக்கிட்டையும் கையேந்திர சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படாது. போதும் என்ற ஒரு மனம் இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு செல்வத்தில் ஒரு பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான். இன்னைக்கு நான் சொல்லியிருக்கிற இந்த 4 துவாக்களுமே மிக மிக சிறந்த துவாக்கள். உங்கள் வாழ்வாதாரத்தை பல மடங்கு உயர்த்தக்கூடிய துவாக்கள். வாழ்க்கையில் முன்னேறணும், நம்ம பொருளாதாரத்தில் ஒரு பரக்கத் ஏற்படணும், நம்ம கஷ்டங்கள் தீரணும், கடன் நீங்கணும், நாமளும் வசதியாக வாழணும் சொல்லிட்டு வறுமையில் இருக்கிறவங்க, கஷ்டத்தில் இருக்கிறவங்க சொல்லிட்டு யார் வேணாலும் இந்த துவாவை நீங்கள் ஓதிட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் தினமும் கூட இந்த துவாவை ஓதிட்டு வரலாம். இன்னிலேருந்து நீங்கள் ஆரம்பிங்க. வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை 2 நாள் தொடர்ச்சியாக ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். தொழுகை முடிஞ்சிட்டு ஓதலாம், தொழுகையில் ஓதலாம், சஜிதால ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. நீங்கள் நினச்சது நடக்கும். நீங்கள் ஆசைப்பட்டதை கண்டிப்பாக அல்லாஹ் தருவான். உங்கள் கஷ்டங்களையும் நீக்குவான் அவன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் அனைத்து கவலைகளையும் கஷ்டங்களையும் கடன்களையும் வறுமையையும் நீக்கி உங்கள் செல்வத்தில், உங்கள் மகிழ்ச்சியில், உங்கள் நிம்மதியில் பரக்கத்தை தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலன் அடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.